உலகம் முழுதும் ஒரு பயணம், ஒரு நாள் என்றாலும் பல தருணம். சிறு இலக்கு செல்லவோ இலக்கு முன் இருந்து கேள் ரசித்து. இது ஒரு பட்டாம்பூச்சியின் கதை. பட்டாம்பூச்சிகள் பட்டாம்பூச்சிகள்.
ஹலோ my dear செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? அப்படியே இன்னொரு நாள்ல இன்னொரு கிளாஸ் பக்கத்தில் அப்படியே வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பரவாயில்லையே, இல்லை இம்ப்ரூவ்மெண்ட்டும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அடுத்தடுத்த கிளாஸஸ்ல நிறைய விஷயங்கள் கத்துட்டு இருக்கோம், நிறைய விஷயங்கள் சொல்லி தந்துட்டு இருக்கதோட இன்னைக்கும் நம்ம என்ன டிராவல் பண்ண போறோம், நம்ம இப்போ அனுராதபுரத்தையே சுத்தி வலம் வந்துட்டு இருக்கோம். காரணம், மன்னர்கள் எல்லாமே அங்க இருந்தா நம்ம என்ன செய்ய முடியும், அங்கதான் இருந்தாகணும். அதனால இப்ப நம்ம நம்ம கிங் பகுதிக்குள்ள வந்து அரசர்கள், இலங்கையின் அரசர்கள் பொறுத்த பகுதிக்குள்ள வந்து முழுசாவே நம்ம அனுராதபுரத்தை தான் வலம் வந்துட்டு இருக்கோம் அப்படின்னே சொல்லணும். ஸோ கடந்த வாரங்கள் அப்படின்னு சொல்லும் போது நிறைய விஷயங்கள், பண்டிகைகளா இருக்கட்டும், அனிமல்ஸ் பக்கங்களா இருக்கட்டும், எல்லாமே பார்த்து பார்த்து பழகிட்டு வந்திருப்பீங்க. ஸோ லாஸ்டா நம்ம ஒரு பண்டிகையோட கூட முடிச்சுட்டு வந்திருப்போம். இந்த வீக் அப்படின்னு சொல்லும் போது அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம வந்து இந்த வாரத்தில் நம்ம ஒரு அரசர் பற்றி தான் பார்த்துக்க போகிறோம். ஸோ கடந்த வாரங்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பண்டுகாபய அரசன் பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். ஸோ இலங் இலங்கையில் அனுராதபுரத்தை தலைநகரமாக மாற்றிய ஒரு சிறந்த ஒரு அரசன் அப்படின்னு சொன்னால் நம்ம பண்டுகாபயன் தான். ஸோ நீண்ட காலம் ஆட்சி செய்ததும் ஆட்சியை சிறந்த முறையில கொண்டு போன ஒரு தலை நிமிர்ந்த அரசர்கள் வரிசையில வந்து இவரை வந்து சொல்லலாம். ஏன்னு சொன்னா நீங்க பார்த்திருப்பீங்க, ஆரம்பத்துல வந்து நம்ம விஜய் அரசனுக்கு பின்னாடி வந்த நான்கு அரசர்களுமே அதிக அளவு செல்வாக்குகள் வந்து செலுத்தலை. அவங்க வந்து சாதாரணமாக ஓகே இந்த நாட்டை நம்ம நிர்வகிச்சிருக்கோம், இவர் வந்து இந்த நாட்டை கொடுத்துட்டு போயிருக்காரு, இதை இப்படி கையாளணுங்கிற செயற்திட்டத்துல இருந்தாங்களே தாண்டி யாருமே இந்த நாட்டை வந்து இன்னொரு பக்கத்துக்கு கொண்டு போகணுங்கிற ஐடியா இருக்கல. பட் இருந்தாலும் நம்ம பண்டுகாபய அரசன் அப்படின்னு சொல்லும் போது முழுமையாகவே தலைநகரமா நம்ம அனுராதபுரத்தை மாற்றினதோட அப்படியே இலங்கை பக்கத்துல வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுத்திருக்காரு. ஆமாவா இல்லையா? ஸோ அதனை அடுத்து அரசனா வந்து நம்ம மூட சிவன் வந்து, இவரை மூத்த சிவன்னு சொல்லுவாங்க, மூட சிவன்னு சொல்லுவாங்க, சரியா? இவரை வந்து அரசனா ஒப்படைச்சதுக்கு பின்னாடி அவர் வந்து ஒரு அமைதியானதை நிலவிட்டு போயிருக்காரு, அமைதியான ஒரு அரச அரசாட்சியை வந்து நிலவிட்டு போயிருக்காரு. பட் இருந்தாலும் அவரை பத்தி நம்ம கொஞ்சம் விரிவா பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நமக்கு அதுக்கு அடுத்து ஒரு முக்கியமான இந்த இடத்தை நான் வந்து வரைவிலக்கணப்படுத்தும் போதெல்லாம் சொல்ற ஒரே விஷயம் வந்து பௌத்த மையம்னு. அது வர காரணம் யாருன்னு தெரியுமா? அப்போ இந்த வாரத்துல அப்படியே நம்ம கிளாஸ்க்குள்ள போயிட்டு இந்த பௌத்த மையம் உருவாகிறதுக்கு காரணமான அரசன் யாருன்னு கத்துக்குவோம். ஓகே சில குட்டீஸ், நம்ம என்னைக்குமே வந்து அடுத்தடுத்த அரசர்கள் வரிசை போகும்போது கடந்த வாரத்துல ஞாபகம் இருக்கும், நான் வந்து பண்டுகாபய அரசனுக்கு அப்புறம் ஒரு அரசர் இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு வந்தேன். அதாவது இவரை மூட சிவன் அல்லது மூத்த சிவன் அப்படின்னு சொல்லுவாங்க. பண்டுகாபய மன்னன் முதல் மகன்.
அதனால அந்த பேர்கள் அழைக்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். சரியான பேர் வந்து சிவன் அடிப்படையில கொல்லப்படுறது. ஏன்னா அவங்க வந்து ஒரு ராஜ வம்சம், கடவுள் வம்சம்னு நிறைய விஷயம் பேசப்படுது இல்லையா, அந்த ஒரு காரணத்துக்காக இந்த மாதிரி பேர்கள் வகை கொடுக்கப்படுது. சரி, ஓகே, நம்ம அடுத்த விஷயத்துக்கு போவோம். இந்த மூத்த சிவன் இல்லாட்டி மூட சிவன் அப்படிங்கிற அரசன் வந்து வரலாற்றுல ரொம்ப பேசப்பட்ட ஒரு அரசனா. ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவர் சுமார் அறுபது ஆண்டுகள் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காரு. இந்த அறுபது ஆண்டுமே ஒரு மாதிரி நிலையான அமைதிக்குரிய ஆட்சியாவே தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க சில குட்டீஸ். கண்டிப்பா மைண்ட்ல நல்லா ஞாபகப்படுத்தி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த அரசர்கள் வந்தாலும் ஒரு சில அரசர்கள் தான் பலமிக்க மாதிரி மாற்றங்கள் ஏற்படுத்தினாங்க. சிலர் வந்து நிலையான நிலை குலையாத அரசாங்க முறைமையும் நிலை குலையாத அரசாட்சியும் கொண்டு போனதுனாலையும் அவங்கள மறக்க முடியாது இல்ல, அந்த ஒரு காரணத்துக்காக தான் சொல்லி கொடுத்துட்டு போறேன். சோ இங்க நம்ம மூத்த சிவன் அல்லது மூட சிவன் அப்படிங்கிற சொல்ற அரசன் வந்து கிறிஸ்துவுக்கு முன் முன்னூற்றி அறுபத்தி ஏழு தொடக்கம் கிறிஸ்துவுக்கு முன் முன்னூற்றி ஏழு வரையான கால ஆண்டு பகுதிகளில் வந்து இவர் ஆட்சி முறைகளை வந்து மேற்கொண்டு இருக்காரு. பண்டுகாபய மன்னன் இறந்த நிலைமைக்கு அப்புறம் அவர் ஆட்சி முறையை வந்து யாரு கொடுத்துட்டு போனாரு? தனது முதல் மகனுக்கு தானே. அந்த மகன் ஆட்சி முறைகள் மேற்கொண்டு போகும்போது இவர் வந்து நிறைய வித்தியாசமான செயற்திட்டங்கள்லாம் செஞ்சிருக்காரு. அதாவது பெரிய பாரிய அளவுக்கு வந்து இலங்கைக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாரு, அனுராதபுரத்துக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாரு அப்படின்லாம் கேட்டா இல்ல. இப்போ வந்து நம்ம செங்கோல் ஆட்சி முறை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, ஒரு அமைதியான நிரந்தரமான, நிரந்தரம்னு சொல்றதை விட ஒரு அமைதியான ஒழுக்கம் நிறைந்த ஒரு ஆட்சி முறையை வந்து செங்கோல் ஆட்சி முறைக்குள்ள நம்ம உட்படுத்துவோம். அந்த விதத்துல வந்து செல்லக்கூடிய இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மூத்த சிவன் அப்படின்னு சொல்லும் போது இவர் முழுமையாகவே ஒரு அமைதியும் நிலை குலையாத நிலைமை நிறைந்த ஒரு ஒழுக்கம் நிறைந்த ஒரு அரசாட்சியை வந்து கொண்டு போயிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னு சொன்னா இந்த மூத்த சிவன் வந்து சுமார் அறுபது ஆண்டு கால பகுதிகள் வந்து ஆட்சி செஞ்சாரு இல்லையா. இந்த அறுபது ஆண்டுகளுமே வந்து இந்த இலங்கை வந்து ஒரு மாதிரி அமைதி சூழலாவே நிரம்பிக்கிட்டு இருந்திருக்கான். அடுத்தடுத்த மன்னர்கள் வர வரதான் ஒவ்வொரு ஆட்சி முறைகளுக்கு ஏற்ற விதத்துல வந்து நிறைய செயற்திட்டங்கள் நடைபெற்றிருந்தாலும் இவர் ஆட்சி செய்த காலப்பகுதி முழுமையாவே அமைதி அப்படிங்கிற ஒரு பேர் போன இடத்தோடையும் சிறந்த அரசாட்சிக்கு இவரை சொல்லறாங்களாம். அதாவது உருவாக்கங்கள் அடிப்படையில பார்க்கும்போது இல்ல, ஆனா ஒரு அமைதியான சூழலுக்கு ஏற்ற விதத்துல ஒரு அமைதியான கூடிய மக்கள் மகிழ்ச்சியோடு கூடிய ஒரு அரசாட்சி முறைகள் மேற்கொண்டு போறது ஒரு மன்னனுக்கு ரொம்ப கடினமான விஷயம். ஏன்னு சொன்னா நிறைய பிரச்சனைகள், போர்கள் அது இதுன்னு வர வர அதெல்லாமே சரி பண்ணி ஒரு அமைதியான சூழல் உருவாக்கி போறது அப்படிங்கிறது கஷ்டம். ஆனா நம்ம மூத்த சிவன் பொறுத்த வரைக்கும் அல்லது மூட சிவன் பொறுத்த வரைக்குமே இந்த ஆட்சி முறையை வந்து ரொம்ப அமைதியான முறையில வந்து கொண்டு போயிருக்காரு. ஒரு சிறந்த அரசாட்சி முறைக்கு இவரை சொல்லக்கூடியதா இருந்திருக்கு. இவருக்கு அப்புறமா தான் இவருக்கு இவருக்கு அப்புறமா தான் நம்ம வந்து அவரோட பண்டுகாபய மன்னன் பேரன் தான் நம்ம தேவநம்பிய திசன். அதாவது இந்த மூத்த சிவன்ட மகன் தான் தேவநம்பிய திஸ்ஸ மன்னன். அவருக்கு ஆட்சி முறைகள் கொடுத்து வந்து அவர் இறந்திருக்காரு. தேவநம்பிய திஸ்ஸ மன்னன் தான் இன்னைக்கு நம்ம முழுசா படிக்க போற மன்னன். அவரு என்ன மாதிரி ஆட்சி முறைகள் மேற்கொண்டு என்ன மாதிரி வித்தியாசமான செயற்பாடுகள் செஞ்சிருக்காருன்னு பார்ப்போமா? ஓகே செல்லக்குட்டி, ஸோ நம்ம தேவநம்பிய திசன் அப்படிங்கிற மன்னருக்குள்ளதான் வந்திருக்கோம். ஸோ இந்த மன்னன் பொறுத்த வரைக்குமே நிறைய வித்தியாசங்கள் செஞ்சவர். அதுவும் இல்லாம இந்த பௌத்த மையத்தின் உருவாக்க தலைவன் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இலங்கையின் ஃபவுண்டர் யாரு? நம்ம விஜய மன்னன் தானே. அந்த மாதிரி பௌத்த சமயத்தின் அமைப்பாளர் அப்படின்னு சொன்னா நம்ம தேவநம்பிய திஸ்ஸ மன்னன் சொல்லலாம். என்ன டீச்சர் சொல்ல வாரீங்க, ஏதோ குழம்புது இல்லை அப்படித்தானே சொல்ல வாரீங்க. சரி, நான் விரிவாக்கமாவே சொல்லிட்டு போறேன். சோ தேவநம்பிய திஸ்ஸ மன்னன் அப்படின்னு சொல்லும் போது சுருக்கமா சொல்லும் போது இவர் வந்து கிறிஸ்துவுக்கு முன் இருநூத்தி நாற்பத்தி ஏழு தொடக்கம் இருநூத்தி ஏழு வரையான கால ஆண்டு பகுதிகளில் வந்து ஆட்சி செஞ்சிருக்காரு. சுமார் நாற்பது வருஷங்கள் வந்து ஆட்சி செஞ்சிருக்காரு. அவர் மாதிரி அறுபது வருஷங்கள் இல்லாட்டியும் இவர் நாற்பது வருஷங்கள் ஆட்சி கொண்டு போயிருக்காருங்க. ஏன்னு சொன்னா இவர் முக்கியமான பல புள்ளிகளை உருவாக்கின ஒரு மன்னன் வரிசையில வர்றாரு. இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு சில மன்னர்கள் தான் வரலாற்றுல அதிக அளவு பேர் சொல்ற மன்னர்களா இருந்திருக்காங்க. விஜயன் வந்து இலங்கையில அரசாட்சியை உருவாக்குன மன்னன்கிறதுனால விஜயன் பேர் பட்டதுக்கு அப்புறம் அடுத்து ரொம்ப சைலண்டாவே வந்துட்டு பண்டுகாபயன் தான் பேர் வந்து சொல்லப்பட்டுச்சு. ஏன்னு சொன்னா அனுராதபுரத்தை உருவாக்குனாரு இல்லையா, அந்த ஒரு காரணத்துக்காக பண்டுகாபய மன்னன் வந்து பேர் சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் சைலண்டா ஒரு ஆட்சி முறை ரொம்ப சைலண்டா போயிட்டு அடுத்து அப்படியே கொஞ்சம் ஹப்புக்கு வருது அப்படின்னு சொன்னா நம்ம தேவநம்பிய திஸ்ஸ மன்னன் காலப்பகுதியை தான் சொல்லலாம். ஏன்னா அதிகளவு மாற்றங்களை ஏற்படுத்தின அரசர்களை தான் இன்னைக்குமே வரலாறு மறக்காம இருக்கு. பட் இருந்தாலும் அப்பப்போ ஆட்சி செஞ்சவங்களை நம்ம அழிக்க முடியாது இல்ல, அவங்க ஆட்சி முறையில இருந்து ஒரு ஆண்டுகள் வந்திருக்குல்ல, அந்த விஷயத்துக்காகவே நம்ம சில மன்னர்களை வந்து பேர் சொல்லிக்கிட்டே போறோம் சில கட்டி. இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. தேவநம்பிய திஸ்ஸ மன்னன் அப்படின்னு சொல்லும் போது இவர் வந்து ராஜ வம்சத்தை சேர்ந்த ஒரு மன்னன். ஏன்னா அடுத்தடுத்த பரம்பரைகள் அடிப்படையில இது வந்து நெப்போ ப்ராடக்ட் அடிப்படையிலன்னு சொல்லலாம். அந்த விதத்துல தான் வந்து ஆட்சி முறைகள் வந்து கொண்டு கொண்டு வரப்பட்டிருக்கு. ஏன்னா வெளியில உள்ளவங்க யாருக்குமே ஆட்சி முறைகள் கிடைக்கப்படாத நிலைமையில தனது உறவுகளுக்கு இடையிலேயே வந்து நான் இப்போ மகன் தந்தை ஆட்சி செஞ்சதுக்கு பின் மகன், மகன் ஆட்சி செஞ்ச பின் அவரோட மகன் அப்படிங்கிற அப்படி உறவு முறையான ஆட்சி முறையை தான் கொண்டு வந்திருக்காங்க. சோ தேவநம்பிய திஸ்ஸ மன்னன் வரைக்குமே அடுத்து உதிக்கன திஸ்ஸ மன்னன் வரைக்குமே இந்த ஆட்சி முறையை தான் கொண்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு தமிழ் அரசர் வந்தாராம், அதை பார்ப்போம் அப்போ. ஓகேவா, நம்ம இப்ப போவோம். சரி, ஓகே. இந்த தேவநம்பிய திஸ்ஸ மன்னன் அப்படின்னு சொல்லும் போது இந்த மாதிரி ஆட்சி முறைகள் கொண்டு வந்ததோட இவர் பௌத்த சமயத்துக்கு உருவாக்கத்திற்கு காரணமா அமைஞ்சிருக்காருல்ல. இது வந்து கொஞ்சம் பேசக்கூடிய விஷயமா இருந்தாலும் இது எப்படி நடந்துச்சு, இவர் ஆட்சி முறைகள் என்ன மாதிரி இருந்திருக்கு, இவர் சாதனைகள் அடிப்படையில் என்ன விஷயம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள எழும்புதுல, எனக்கும் எழும்புது. ரொம்ப சுவாரஸ்யமா போகுது. பௌத்த சமயம் அப்ப எப்படி உருவாகுனுச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ளே ரொம்ப ஆரம்பிக்கப்படுது. சோ நம்ம போகலாம். தேவநம்பிய திஸ்ஸ மன்னன் ஆட்சி முறைகள்.
முறைகளுக்குள்ள. ஓகே செல்லக்குட்டி, சோ நம்ம வந்து தேவநம்பிய திஸ்ஸ மன்னனின் ஆட்சி முறைக்குள்ள தானே வந்தோம். ஆட்சி முறைன்னு சொல்றதோட இவர் வரலாற்று ரீதியில என்ன மாதிரி ஆட்சி முறை பேணப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நான் சொல்லியிருந்தேன் இல்ல, நாற்பது வருஷ கால பகுதி வந்து இவர் ஆட்சி முறைகள் வந்து கொண்டு போயிருக்காரு. நாற்பது வருஷ ஆட்சி முறை அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் பலமிக்க ஆட்சி முறையில இந்த அரசனை சொல்லும் போது கூட இலங்கையில திருப்பு முனையை ஏற்படுத்தின ஒரு அரசன்னு சொன்னா நம்ம தேவநம்பிய திஸ்ஸ மன்னன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு சொன்னா நான் சொன்னால குறிப்பிட்ட அரசர்களுக்கு தான் அந்த பேர் வரும். சரி ஓகே, நம்ம போலாம். நம்ம தேவநம்பிய திஸ்ஸ மன்னன் பொறுத்த வரைக்குமே இவர் எப்படியான ஆட்சி முறைகள் கொண்டு போயிருக்காருன்னா, ஒரு மாதிரி அமைதியான சூழலோடு கூடிய ஆட்சி முறையும் இலங்கைக்குள்ள ஒரு திருப்புமுனை கொண்டு வந்த ஒரு ஆட்சி முறையும் தான் இவர் கொண்டு போயிருக்காரு. சோ இந்த ஆட்சி முறை அப்படின்னு சொல்லும் போது இவர் எப்படியான ஆட்சி முறைன்னு சொன்னா, நம்ம மூத்த சிவன் வந்து இறந்தார் இல்லையா, அவருக்கு அப்புறமா தான் இவருக்கு வந்து அரியணை கிடைச்சிருக்கு. தனது அப்பா இறந்ததுக்கு அப்புறம் மூத்த மகனுக்கு கிடைக்கிறது தானே வழக்கம், அதுதான் வழக்கமா இருக்கும். சோ மூத்த மகனுக்கு அப்புறம் தான் சகோதரருக்கு கொடுக்கலாம், இல்லாட்டி அவரோட மகனுக்கு கொடுக்கலாம். இதுதான் அவங்களோட வழக்கமா இருக்கும். சோ இதுல அந்த காலத்துல ஒரு பவர் என்னன்னு சொன்னா, மூத்த மகனா பிறக்கிறது வந்து ஒரு அரசாட்சிக்கு அரியணைக்கு தகுந்த ஒரு தகுதி அப்படிங்கிற மாதிரி உருவாக்கப்பட்டிருந்துச்சு. பட் இருந்தாலும் அந்த அரசன் மனதை பொறுத்து தான் நம்ம நான் ஆட்சி செஞ்சதுக்கு அப்புறம் எனது பிள்ளைகளுக்கு கொடுக்கறது அந்த அரசன் மனம், இல்லாட்டின்னு சொன்னா சகோதரர்கள் கொடுக்கறது இன்னொரு விதத்துல அமைப்புறது. சரி ஓகே, நம்ம இப்படியே போவோம். சோ நம்ம தேவநம்பிய திஸ்ஸ மன்னன் அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப அமைதியான இயல்பான ஒரு ஆட்சி முறை கொண்டு போனதோட இவர் என்ன செஞ்சிருக்காரு, ஏனைய நாடுகளோட நட்புறவு கொண்டு இருக்காரு. மெலேரிய பேரரசு, அதாவது அசோக பேரரசோட, இந்தியாவில அசோக பேரரசோட இவர் வந்து ஆஹ் ஒரு நட்புறவை வந்து கொண்டு போயிருக்காரு. அந்த நட்புறவை கொண்டு போன டைம்ல தான் இந்த தேவநம்பிய திஸ்ஸ மன்னனுக்கு வந்து அந்த அசோக பேரரசு ஒரு பட்டம் கொடுத்திருக்காரு. என்ன பட்டம் அப்படின்னு சொல்ல தெரியுமா? இவர் வந்து தேவ நம்பிய தானே. தேவ நம்பிய அப்படின்னு சொல்லும் போது கர்த்தி த தேவர்களால் நேசிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வந்து கொடுத்திருக்காரு. அதாவது ஒரு பட்டத்தை வந்து அசோக மன்னன் வந்து நம்ம தேவநம்பிய திஸ்ஸ மன்னனுக்கு கொடுத்திருக்காரு. அதனை அடுத்துதான் முழுமையான பேரா தேவநம்பிய திஸ்ஸன் அப்படின்னு சொல்லி உருவாக்கப்பட்டிருக்கு. சரி ஓகே, அதுக்கப்புறமா எப்படியான இந்த பௌத்த சமயம் வரப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழும்புதுல, இவர் ஆட்சி முறை இப்படி நட்புறவு கொண்டிருக்காரு, நிறைய ஏனைய நாடுகளோடு நல்ல உறவு பேணிப்பட்டிருக்கு, அமைதியான சூழலோடு கூடிய ஆட்சி முறைகள்லாம் செஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இந்த பௌத்த சமயத்தின் உருவாக்கம் வந்து இங்கதான் நிகழ்த்தப்பட்டிருக்கு. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த அசோக மன்னனோட நல்லுறவு கொண்டு போனாரு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அவர் வந்து ஒரு நட்புறவு வந்து மேற்கொண்டிருந்தாரு நம்ம தேவநம்பிய திஸ்ஸ மன்னன். ஆமா தானே? சோ இதை தானே ஆரம்பத்துல சொன்ன, இந்தியாவோட ஒரு தொடர்பு இருந்துருச்சு, அவர் ஒரு நட்புறவு வந்து கொண்டு போயிருந்தாரு அப்படிங்கிறது இங்கதான் சொல்லப்பட்டுச்சு. சரி ஓகே, நம்ம அதோட தொடர்ந்து போகலாம். இந்த அசோக மன்னன் மகன் தான் இந்த மஹிந்த தேரர் அப்படின்னு சொல்ற ஒருத்தர். இந்த மஹிந்த தேரர் என்ன செஞ்சிருக்காரு, கிறிஸ்துக்கு முன் இருநூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு கால பகுதி ஆகும் போது அப்படியே இலங்கைக்கு வந்திருக்காரு. இந்த மஹிந்தோள மலைக்கு, சரியா, மஹிந்தோள மலைக்கு வந்து இவர் நிறைய பிக்குமார்களோட தங்கி அங்க வந்து வேட்டையாடுற செயற்பாடுகளுக்கெல்லாம் இறங்கி இருக்காரு. அந்த டைம்ல தான் நம்ம தேவநம்பிய திச மன்னனை வந்து அவர் வந்து சந்திச்சிருக்காரு இந்த மஹிந்த தேரர். சோ இந்த மஹிந்த தேரர் சந்திச்சதோட இவர் என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா இந்த போதனைகளை வந்து கொடுத்திருக்காரு. இந்த பௌத்த மதம் சார்ந்த போதனைகளை வந்து நம்ம தேவநம்பிய திச மன்னனுக்கு வந்து கொடுத்திருக்காரு. தேவநம்பிய திச மன்னன்களோடு வந்த அமைச்சர்களுக்கும் இந்த மதம் இப்படி சார்ந்தது, இந்த மதமோடு தொடர்புபட்ட விஷயங்கள் இப்படின்னு சொல்லி நிறைய போதனைகள் கொடுத்ததனை தொடர்ந்து நம்ம தேவநம்பிய திச மன்னன் என்ன செஞ்சிருக்காரு, அதை ஏற்றுக்கொண்டிருக்காரு. அதை புரிஞ்சு கொண்டு அதை ஏற்றுக்கொண்டிருக்காரு. சரி ஓகே, இப்படியான ஒரு விஷயம் இருக்குது, ஒரு நல்ல உருவாக்கம் அப்படின்னு சொல்லி அவர் ஏற்றுக்கொண்டதனை அடுத்து இவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த பௌத்த சமயத்தை வந்து இலங்கை முழுவதும் பரப்ப செஞ்சிருக்காங்க. அது எப்படியான முறையில அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த மஹிந்த தேரர் வந்து ஒரு அரச மர கிளைய வந்து இலங்கைக்கு வந்து கொண்டு வந்திருக்காரு. அதை வந்து இந்த இடத்துல நாட்டி இருக்காங்க நம்ம அனுராதபுரத்துல. இதை நாட்டினதுக்கு அப்புறம் இந்த போதி மரத்தின் வரலாறு எப்படி, இதை நாட்டினதுக்கு அப்புறம் என்ன மாதிரி செயற்பாடுகள் நடந்திருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஓகே செல்லக்குட்டீஸ், நான் என்ன சொன்னேன், இந்த பௌத்த சமயம் வந்து எப்படி பரவணுச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த பௌத்த சமயம் வந்து நம்ம அசோக மித்த அசோக தேரர் இருக்கார் இல்லையா, அவரோட மகனான மஹிந்த தேரர் வந்து இந்த போதனைகள்லாம் கொடுத்தாரு இல்லையா நம்ம தேவநம்பிய திசனுக்கு. ஸோ அவங்களும் வந்து ஒரு விதத்துல வந்து ஏற்றுக்கொண்டாங்க. சரி ஓகே, நம்ம வந்து இந்த மதத்தை வந்து பின்பற்றலாம், இந்த சமயத்தை வந்து நம்ம இலங்கையில உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி திட்டங்கள்லாம் வகுத்து முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் இது வந்து இந்த பௌத்த சமயத்தின் பிரதானமான ஒரு குறியீடுன்னு சொன்னா என்னது, நம்ம போதி மர கிளைகள் தான், போதி மரம் தான் பிரதான குறியீடு வந்து நம்ம பௌத்த சமயத்துக்கு. சோ பௌத்த சமயத்தின் போதி மர கிளையை வந்து நம்ம சங்கமித்தர், அதாவது சங்கமித்த சங்கமித்த மகள், அதாவது அசோகரிட மகள் தான் சங்கமித்த. ஸோ அசோகரிட மகள் தான் சங்கமித்த. அவங்க வந்து ஒரு அரச மர கிளைய, போதி மர கிளைய வந்து இலங்கைக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. இலங்கைக்கு எடுத்துட்டு வந்து அதை இலங்கையில வந்து ஒரு இடத்துல, அதாவது I think Anuradhapura பிரதேசத்துல வந்து இந்த மரக்கிளைய வந்து நாட்டினதுக்கு அப்புறமா இதுல வந்து மௌன உபாயம அப்படிங்கிற ஒரு ஆட்சி முறை, அதாவது ஒரு வழக்க முறையை வந்து செயற்படுத்தி இருக்காங்க. மௌன உபாயம் அப்படிங்கிற ஒரு வழக்க முறையை வந்து செயற்படுத்தினதோட அதனை அடுத்து தான் இந்த பௌத்த சமயம் வந்து வளர்ச்சி பெற்றுட்டே போயிருக்கு. அந்த பௌத்த சமயம் தொடர்பான நிறைய வழி போதனைகள் வந்து நடத்தப்பட்டுட்டே போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து போதனைகள் கொடுக்குறாங்க. எதுக்காகன்னு நீங்க யோசிச்சிருக்கீங்களா? இப்ப சர்ச்லயா இருக்கட்டும், கோவில்களையா இருக்கட்டும், பள்ளிவாசல்லையா இருக்கட்டும், இந்த பௌத்த விகாரைகள்லையா இருக்கட்டும், ஒவ்வொரு இடங்களையும் வந்து போதனைகள் வந்து கொடுப்பாங்க. அது ஏன் எதுக்குன்னு எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா? I think வந்து இந்து மத கோவில்கள்ல வந்து கொடுக்கறது கொஞ்சம் கம்மியா இருக்கும். இருப்பினும் ஒரு சில இடங்கள்ல கொடுக்கப்படுது.
ஏனைய பிரதான மூன்று மதங்கள்ல வந்து கண்டிப்பா அவங்களோட பிரார்த்தனை தினங்கள்ல வந்து போதனை ஒண்ணு கொடுக்குறாங்க. ஏன்னா மக்களை வந்து நல்வழிப்படுத்துறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னு சொல்லப்படுது. மக்களுக்கு வந்து போதனைகள் இது இந்த இந்த விதத்துல கொடுக்கப்பட்டிருக்கு, இதை நீங்க கேட்டு செயற்படணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறது வந்து மக்களை வந்து சிறந்த வழிமுறைகளுக்கு கொண்டு போறதுக்காக தான் இந்த மாதிரி போதனைகள் கொடுக்க போறது. சரியா? அந்த விதத்துலதான் இவங்களும் செயற்பட்டு இருக்காங்க. இந்த மஹிந்த தேரர் வந்து தேவநம்பிய திசனுக்கு போதனைகள்லாம் கொடுத்து அவங்கள வந்து இந்த பௌத்த சமயத்தை பின்பற்றுவதற்கு ஒரு வலியுறுத்தி அதனை அடுத்து இந்த பௌத்த சமயம் வந்து பின்பற்றப்பட்டிருக்கு. இந்த போதி மர கிளைய வைக்கப்பட்டு அது இன்னும் இலங்கையில அனுராதபுரத்துல பிரதான போதி மரமாக போற்றப்படுது. அந்த கால பகுதியில இருந்து கிறிஸ்துவுக்கு முன் இரண்டாயிரம் இருநூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுல இருந்து இன்னமுமே அந்த போதி மரம் வந்து இலங்கையில செல்வாக்கு செலுத்திட்டு தான் இருக்கு. ஓகே, அனுராதபுரம் பத்தி பேசும்போது சில குட்டீஸ் நான் நிறைய இடங்கள் வந்து சொன்னேன். இந்த ருவான்வெளி சாயவா இருக்கட்டும், போதி மரமா இருக்கட்டும், மகா விஹாராமையா இருக்கட்டும், திருப்பீடகமா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய இடங்கள் வந்து சொல்லிக்கிட்டே வந்தேன். இதெல்லாம் நான் சொல்லியிருந்தேன். நீங்க அனுராதபுரம் இந்த இடங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு இடங்களுக்கு போகும்போது ஒவ்வொரு அரசர் பத்தி கத்துக்கும் போது நான் இந்த விஷயங்கள் என்னன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லி. இந்த மகாவிகாராமைய இந்த விகாரை இருக்குல்ல, இதுதான் இலங்கையில அமைக்கப்பட்ட முதல் விகாரை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு சொன்னா இந்த மஹிந்த தேரர் இருக்காரு இல்ல, இந்த மஹிந்த தேரருக்கு வந்து ஒரு விகாரை தேவைப்பட்டுச்சு. அதாவது இந்த மரக்கிளைகள் வைத்ததனை தொடர்ந்து அவங்களுக்கு வந்து ஒரு விகாரையோடு கூடிய ஒரு அமைப்பு தேவைப்பட்டதுனால தேவநம்பிய திஸ்ஸ மன்னன் என்ன செஞ்சிருக்காரு, இந்த மகாவிகாராமைய வந்து அமைச்சு கொடுத்திருக்காரு அவங்களுக்காக. அந்த இடம் வந்து அப்படிதான் உருவாக்கப்பட்டிருக்கு. அதனை தொடர்ந்து தான் இந்த சங்கமித்த தேரி இருக்காங்க இல்லையா, அவர் வந்து மஹிந்த தேரர், இவங்க சங்கமித்த தேரி. தேரின்னு சொல்றது வந்து தேரர் ஆப்போசிட் வேர்ட் இந்த தேரி. சரியா? சோ இந்த சங்கமித்த தேரி என்ன செஞ்சிருக்காங்க, பெண் பிக்குகளை உருவாக்குறதுக்கு வந்து போதனைகளை கொடுத்து அவங்க ஒரு செயற்பாடுகளை வந்து மேற்கொண்டு இருக்காங்க. அதனை அடுத்துதான் இந்த ஆண் பெண் இரு பாலாரருமே வந்து இலங்கையில வந்து பௌத்த சங்கம உரிமைய அப்படிங்கிற இடத்தை வந்து உருவாக்கப்பட்டு அவங்களுக்காக ஒரு பாடசாலை அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம், அவங்களுக்காக ஒரு வகுத்த இடமாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த சிறு வயதிலே வந்து இந்த குழந்தைகளை வந்து பாடம் கொடுத்துருவாங்களா, இவங்களை வந்து பௌத்த சமயத்திற்கு ஒரு பிக்குவா தேர்ந்தெடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் வந்து கொடுத்துருவாங்களாம். அப்படி கொடுக்கப்படுற குழந்தைகள் தான் எதிர்காலத்துல வந்து ஒரு பிக்குவா தேரர்களாக உருவாக்கப்படுறாங்க. சிலர் வந்து ஒரு சில வயதின் அடிப்படையில வந்து கொடுக்கப்படுது. அது பௌத்த சமயத்தை விரிவா படிச்சாதான் தெரியும், நான் அதை பத்தி பேச விரும்பல, ஏன்னா அது முழுசா தெரியாம ஒரு விஷயத்தை கை வைக்க கூடாது இல்லையா, அதனால சொல்லக்கூடிய. சோ இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி மஹிந்த தேரர் வந்து ஆண்களை வந்து பிக்குவா உருவாக்குனதோட இந்த சுமித்த தேரி வந்து பெண்களை பிக்குணிகளாக வந்து உருவாக்கி இருக்காங்க. இப்படிதான் இலங்கையில வந்து ஆண் பெண் இரு பாலாருமே வந்து பிக்குவா பிக்குனியா வந்து உருவாக்கப்பட்டிருக்காங்க. ஓகேவா? இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க ஃபர்ஸ்ட் வந்து இந்த பௌத்த சமயம் தொடர்பான போதனை கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் போதி மரத்தை வந்து நாட்டி இருக்காங்க. அதுக்கப்புறம் விகாரைகள் அமைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஆண் பெண் இருபாலரை வந்து சமயத்திற்கு ஏற்ற விதத்துல அவங்கள மாத்தி செயற்படுத்தியிருக்காங்க. இது வழி வழி வகுத்தப்பட்டுதான் அவங்களோட பௌத்த சமயம் வந்து இன்னைக்கு இலங்கையில ஒரு பிரதான சமயமாக பரப்பப்பட்டிருக்கு, அது போற்றப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இலங்கையை பொறுத்த வரைக்குமே அதிகளவு மக்கள் வந்து சமய ரீதியில பிரிக்கப்படும் போது முதலாவது பௌத்த சமயத்தையும், இரண்டாவது இந்து சமயத்தையும், மூன்றாவது முஸ்லிம் சமயத்தையும், நான்காவது கிறிஸ்தவ சமயத்தையும் வந்து பின்பற்றுறதா தான் இலங்கையின் சமய அடிப்படையிலான விரிவாக்கங்கள் வந்து குறிப்பிடப்படுது. அவங்க தான் வந்து அதிகளவு செல்வாக்கு செலுத்துறாங்க. நம்ம இலங்கை பொறுத்த வரைக்குமே சிங்கள மக்களுடைய பௌத்த சமயத்தோடு கூடிய மக்களின் செல்வாக்கு தான் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இருக்கு. ஆட்சி முறைகளின் அடிப்படையில பார்க்கும்போது கூட இவங்களோட செல்வாக்கு இனக்குழுக்களின் அடிப்படையில கூட இவங்களோட செல்வாக்கு தான் அதிகளவு இருக்கு. ஓகேவா செல்லக்குட்டீஸ், இந்த ஒரு விஷயத்த மைண்ட்ல வச்சுக்கோங்க, இது ரொம்ப முக்கியமான விஷயம். சோ பௌத்த சமயம் உருவாக்கம் இந்த வார நிகழ்வு பெற்றதோடு பௌத்த சமயத்தின் வளர்ச்சிகளும் இந்த மாதிரிதான் போயிருக்கு. ஓகேவா my dear செல்லக்குட்டீஸ், சோ இந்த விஷயத்தை கவனமா வச்சுக்கோங்க. தேவநம்பிய திசன் அப்படின்னு சொல்லும் போது பௌத்த சமயத்தை உருவாக்குனார் இல்லையா, அவர் சாதனைகள் அடிப்படையில என்ன விஷயங்கள் சொல்லப்படுதுன்னு சொன்னா முதலாவது சாதனையா சொல்லப்படுறது இந்த பௌத்த சமயத்தின் உருவாக்கம் தான். சோ அவர் இந்தியாவோட கூடிய ஒரு நட்புறவை மேற்கொண்டு அங்கிருந்து அரச மர கிளைகளுக்கு இலங்கைக்கு வர வச்சு அதனை நாட்டி நம்ம வந்து இந்த பௌத்த சமயத்தை உருவாக்குனது ஒரு பிரதானமான விஷயமா அமையப்பெறதோட அதனை அடுத்து இவங்க வந்து மத இன கலாச்சார அடிப்படைகள் கலைகள் அடிப்படையில வந்து இந்த பௌத்த சமயத்தை பிரதானமாக மாற்றி அதை உருவாக்கத்தோட கல்வி தொழில்முறைகளோட எல்லாருமே கத்துக்கணுங்கிறதுக்காக நிறைய செயற்பாடுகளை வந்து செஞ்சிருக்காரு. இதுவும் ஒரு முக்கியமான பிரதான விஷயமாக அவர் சாதனைகள்ல கருதப்படுது. அதுவும் இல்லாம இந்த போதி மரம் நாட்டுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான விஷயமா கருதப்பட காரணமே வந்து இந்த பௌத்த சமயத்தின் மையம் குறியீடு இந்த போதி மரமா தான் இருந்திருக்கு. அதை வந்து நம்ம சுமித்த தேரி வந்து கொண்டு வந்திருந்தாலும் அதை நாட்டுறதுக்கு அந்த பௌத்த சமயம் உருவாக்குறதுக்கு வந்து வழிவகுத்தவர் நம்ம தேவநம்பிய திஸ்ஸ மன்னன் இல்லையா? அதனால அவரின் அடிப்படையின் கீழே தான் இந்த பௌத்த சமயம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. நாடு வந்து இந்தியா இலங்கையோட கூடிய ஒரு நட்புறவை வந்து மேற்கொண்டு இருக்கு. அவங்களோட கூடிய பௌத்த சமய ஒன்றிணைப்புகளை வந்து உருவாக்கி இருக்கு. கலாச்சார அடிப்படையில் வந்து பௌத்த சமயம் பரவப்பட்டு இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். தேவநம்பிய திஸ்ஸ மன்னனின் சாதனைகள் அடிப்படையில பார்க்கும்போது அவர் இவ்வளவு விஷயங்களை மேற்கொண்டே இருக்காரு அப்படின்னு சொல்லலாம் செல்லக்குட்டீஸ். சோ பிரதானமா அவர் ஞாபகம் வச்சுக்கோங்க, அவர் இவ்வளவு விஷயங்கள் செயற்பட்டதுனதோட அவரோட பிரதான சாதனையாக கருதப்படுற ஒரே விஷயம் இந்த போதி மர நாட்டுதலும் இலங்கையில பௌத்த சமயத்தை ஒரு பிரதான சமயமாக மாற்றுறதுதான் இது முக்கியமான விஷயமா இருக்கு. ஒவ்வொரு சமயங்கள் வந்து ஒவ்வொரு கால ஆட்சி முறைகளுக்கு ஏற்ற விதத்துல தானே இலங்கையில வந்து பரவப்பட்டுச்சு. இப்போ பிரிட்டிஷ் ஆட்கள் வந்தது காரணமா தானே இலங்கையில கிறிஸ்தவ மதம் பரவப்பட்டுச்சு. சோ ஏனைய அரசாட்சி முறைகள் மேற்கொள்ளப்பட்டதுனால தானே தமிழர் மதங்கள், இந்து மதங்கள் வந்து பரவப்பட்டுச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பரவப்பட்டதுக்கு காரணங்கள் வந்து அமையப்பெறுது. சோ அந்த விதத்துலதான் செல்லக்கொட்டி நம்ம தேவநம்பிய திசன் மன்னன் காரணத்தாலதான் பௌத்த சமயம் வந்து இலங்கைக்குள்ள பரவப்பட்டிருக்கு. பௌத்த சமயம் ஒரு செல்வாக்கான இடத்துல வந்து கொண்டு போயப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சோ நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இலங்கையில அனுராதபுரத்துல போதி மரம் நாட்டப்பட்டதனை தொடர்ந்து தான் இலங்கைக்குள்ள பௌத்த சமயம் வந்து பின்பற்றப்பட்டிருக்கு. பிக்குமார்கள், பிக்குணிகள்லாம் உருவாக்கப்பட்டு, பிக்கு வாசத்தலங்கள்லாம் உருவாக்கப்பட்டு, இந்த மகாவிஹாராம போன்ற பிக்கு வாசத்தலங்கள்லாம் உருவாக்கப்பட்டு நிறைய வரலாற்று ரீதியில பேசப்பட காரணமே நம்ம தேவநம்பிய திஸ்ஸ மன்னன் தான். சோ அவருடைய ஆட்சி முறைகளின் கீழே தான் சில குட்டீஸ் இவ்வளவு விஷயங்களும் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. அவர் ஆட்சியில வந்து ஓகே நம்ம மக்களுக்கு வந்து நல்ல ஒரு வழி போதனை கிடைக்கணுங்கிற நோக்கில வந்து இந்த பௌத்த சமயத்தை ஏற்று கொண்டு வந்ததுனாலதான் இன்னைக்கு இலங்கை ஒரு பௌத்த நாடாக மாற்றப்பட்டிருக்கு. ஓகேவா? ஓகே செல்லக்குட்டீஸ், இன்னைக்கான கிளாஸஸ் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். எல்லாருமே என்ன கிளாஸ் மட்டும் தான் சொல்லி தாரீங்க அப்படின்னு கேட்டு இருக்கும்போது இது இன்னொரு பக்கத்துல உங்களுக்கான ஒரு நிகழ்ச்சி நிரல்னு கூட சொல்லலாம். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் நம்ம வாரங்கள் தோறும் ஒவ்வொரு அரசர்கள், அரசாட்சி முறைகள், வரலாற்று சாதனைகள் உட்பட நிறைய விஷயங்கள் வந்து கத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லணும். நம்ம என்னைக்குமே வரலாறு நோக்கி பேச காரணம் வந்து ஆரம்ப பகுதியில இருந்து நமக்கு வந்து ஒரு முழுமையான தகவல் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும், நமக்கு முழுமையான ஒரு விஷயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்குங்கிற காரணத்துக்காகவே தான் நம்ம என்னைக்குமே வரலாறு நோக்குன ஒரு பயணம் வந்து செலுத்திக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த அனுராதபுரத்துல டிராவல் பண்ணதோட நம்ம எப்படி பண்டுகாபய மன்னன் வந்து எப்படி அனுராதபுரத்தை தலை சிறந்த ஒரு நகரமா மாற்றி ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் வந்து நம்ம அனுராதபுரம் தலைநகரமா செல்வாக்கு செலுத்த காரணமா இருந்துச்சோ, அதுக்கப்புறமா இந்த பௌத்த சமயத்தை வந்து உருவாக்கி இந்த பௌத்த சமயம் வந்து இளம இலங்கைக்குள்ள பரவலாக்குறதுக்கு நம்ம தேவநம்பிய திஸ்ஸ மன்னனின் செல்வாக்கு என்ன விதத்துல இருந்துச்சு, இந்த அரசன் எவ்வாறான செயற்பாடுகள்லாம் செஞ்சு அவர் செய்த உட்படுத்தப்பட்ட சாதனைகள் வரிசையில என்னென்ன மாதிரி விஷயங்கள் அடங்கப்படுது, இதெல்லாம் ஒரு விஷயத்தை ரிமெம்பர் பண்ணி பார்க்கும்போது அனுராதபுரம் பத்தி நம்ம ஒரு ஒரு பக்கத்துல கிளாஸஸ்ல பார்த்தோம். அப்போ வந்து நான் நிறைய விஷயங்கள் ருவான்வெளி சாயல், தாது கோபுரம், இன்னும் நிறைய விஷயம் சொல்லி கொடுத்தேன். இந்த போதி மரம்லாம் முக்கியமான ஒரு மையம், ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் ஒரு இடத்துல சொல்லித்தரேன்னு சொல்லிக்கிட்டே வந்தேன் இல்லையா. ஸோ அதனை அடுத்து அந்த போதி மரம் உருவாக்கல்ல இருந்து பௌத்த சமயம் இன்னைக்கு இலங்கை முழுவதும் ஒரு செல்வாக்கு செலுத்துறதுக்கு ஒரு காரணமா இருந்ததே நம்ம தேவநம்பிய திஸ்ஸன் மன்னன் தான். ஸோ நம்ம கிளாஸஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இன்னைக்கு வந்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கிற நம்பிக்கை இருக்கு எனக்கு. ஸோ தேவநம்பிய திஸ்ஸன் மன்னன் பற்றி கற்றுக்கிட்டோம்ல, அடுத்த வாரத்தில் வந்து இன்னொரு விஷயம் பற்றி கற்றுக்குவோம். Okay, bye.
உலகம் முழுதும் ஒரு பயணம், ஒரு நாள் என்றாலும் பல தருணம். சிறு இலக்கு செல்லவோ இலக்கு முன் இருந்து கேள் ரசித்து. இது ஒரு பட்டாம்பூச்சியின் கதை. பட்டாம்பூச்சிகள், பட்டாம்பூச்சிகள்.